வாழ்க்கையினுடைய அடிப்படையான சில சத்தியங்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நினைப்பதை அடைவது எந்த அளவிற்கு முக்கியமோ, நினைப்பது சரிதானா என்று தெரிந்து கொள்வதும் முக்கியம். பல நேரத்தில் என்கிட்ட மக்கள் வந்து கேட்கறது உண்டு, சாமி கெட்டவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, நல்லவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்களே சாமி. அது உண்மை கிடையாது. நாம ஒருத்தரை நல்லவங்கன்னு நினைச்சுறதால அவங்கள நல்லவங்களும் இல்லை, நாம ஒருத்தரை கெட்டவங்கன்னு நினைச்சறதுனால அவங்க கெட்டவங்களும் கிடையாது. நம்முடைய நினைப்பு சரியா என்று திரும்பி பார்த்து புரிந்து கொண்டால் மட்டும்தான் வாழ்க்கையின் பல கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். அறியாமையை போல மிகப்பெரிய ஒரு துக்கம் வாழ்க்கையில் கிடையாது.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். Ask Nithyananda A I சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.